வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சூரசம்ஹாரம் குமரன்குன்றம், குரோம்பேட்டை குமரங்குன்றத்தில் உள்ள சுவாமிநாத சுவாமியின் வளர்ந்த கதையை, சூரசம்ஹாரம் வளர்ந்த கதையை உங்களுக்கு இப்பொழுது நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 1998ஆம் ஆண்டு என் தந்தையார் சார்பில் குமரங்குன்றத்தில் சூரசம்ஹாரம் எப்படி பண்ணுவது என்பதை விவரித்துக் கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது உற்சவமூர்த்தி தான் சூரசம்ஹாரம் பண்ண வேண்டும் என்று எல்லா கோயில்களும் ஐதீகம் உள்ளது. அதே போல் உற்சவமூர்த்தி அப்பொழுது இல்லாத சமயத்தில் உற்சவமூர்த்தியை சிலையை வடித்து கும்பகோணத்திலிருந்து எங்கள் இல்லத்திற்கு வந்து அந்த அழகிய சிலையை பூஜை செய்து அதற்கு பிறகு ஊர்வலமாக குமரன்குன்றம் கோவிலுக்கு எடுத்து வந்த கதை மிகவும் அரியதாகும். அதாவது 2000 ஆண்டு சூரசம்ஹாரத்துக்கு எல்லா ஏற்பாடுகளையும் என் தந்தை செய்தது மிகவும் அறியத்தக்கு. அவர் அளவுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு என்னால் இப்பொழுது நீங்கள் காண்பது சூரசம்ஹாரத்துக்கு தயாராக உள்ள சுப்பிரமணிய சாமி உற்சவ மூர்த்தி ஊர்வலமாக குமரங்குன்றத்துக்கு எடுத்து செல்லும் காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் வளர்ந்த கதை நான் சொல்லுவதைவிட அவருடைய அருமை சிசியராக இருந்த திரு கந்தவேர் அவர்கள் குமரங்குன்றத்தில் இன்றும் அந்த சூரசம்ஹாரத்தை அவர்தான் நடத்தி வருகிறார். அவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அது விஸ்வநாத ஐயர் பற்றி வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னா, முருகன் தனக்கு விருப்பப்பட்ட எத்தனை எண்ணங்கள் இருக்கோ அது அத்தனையும் முதல்ல வந்து விஸ்வநாத ஐயர்கிட்ட தான் சொல்லுவார். அவர் சொல்லி அதை முழுமையாக ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டனா வந்து விஸ்வநாத ஐயர்கிட்ட இருக்குது. அப்படி இந்த குமரன்குன்றம், குரோம்பேட்டை குமரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் சுவாமியினுடைய சகல எண்ணங்களையும் நிறைவேற்றி வைக்கிறதுல முதலிடத்துல இருந்தார். பக்தியிலையும் சரி, சிரத்தையிலையும் சரி, அன்னதானமாக இருக்கட்டும், யாகமாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், இந்த கோவில் ஒரு திவ்ய தேசமாக மாறுறதுக்கு சுவாமியினுடைய பிரதான பக்த கோடிகளில் முதன்மையான இடத்துல விஸ்வநாத ஐயர் இருந்தார். எல்லாத்துக்கும் அவர் தான் முன்னோடி.
கந்தசஷ்டி விழா ஆரம்பித்தது. அதுக்கு முதல் கருத்து மனசில் தோணுனதுலேருந்து முதல் வருஷம் வாகனம் பண்ண சூரன் வாகனம் பண்ணதுலேருந்து 1000 பேருக்கு அன்னதானம். முதல் தேங்காய் பிள்ளையாருக்கு உடைக்கிறதுலேருந்து இறுதி தேங்காய் பிள்ளையாருக்கு உடைக்கிற வரைக்கும் அவருடைய எண்ணங்கள் டெய்லி டெய்லி வரும். டெய்லி டெய்லி டோனர்ஸ் கூட கூட பேசக்கூடிய வாய்ப்பு வரும். நாங்கள் எங்கேயாவது கந்த சஷ்டின்னு நோட்டீஸ் கொடுத்தா விஸ்வநாத ஐயர் ஆரம்பிச்சது தானே அப்படின்னு கேட்பாங்க. அது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அந்த மாதிரி உள்ள மனிதர்களுடைய செயல்பாடுகள் தான் 1,00,000 பேருக்கு ஒரு திருப்பணியை செய்யணுங்கிற எண்ணத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அதனால் விஸ்வநாத ஐயர் பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்கலாம். அவருடைய திருப்பணியை பற்றி சொல்லணும்னா எவ்வளோதோ சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன அவருடைய வாரிசாக சொன்னார். அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. இருந்தால் கூட இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கந்தவேல் நீ தான் எனக்கு அப்புறம் இந்த திருப்பணி எடுத்து நடத்தணும்னு அவருடைய ருத்ராட்சத்தை என்னுடைய கழுத்தில் போட்டார். இன்னைக்கு வரைக்கும் அதை நான் போட்டுருக்கேன். அவருடைய திருப்பணி அவர் விட்டதையெல்லாம் ஒரு மடங்குக்கு 4 மடங்காக சிறப்பாக நடக்கணுங்கிற நோக்கத்தோட KUMARAN KUNDRAM ஸ்ரீபாதங்கிற ஒரு அமைப்பு வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுலேருந்து சகல திருப்பணிலையும் அவருடைய கை தான் முதல் கையாக இருக்கும்.
ருத்ரம் ஆரம்பிச்சது.
ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு முருகன் படத்தை காமிச்சா கூட முருகா முருகா முருகான்னு கன்னத்தில் போட்டுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவர். ஒரு போஸ்டர் அடித்து கொண்டு வந்து காமிச்சோம்னா ஆஹா முருகன் சிரிக்கிறான்டா அப்படின்னு பேசக்கூடியவர். நான் பக்கத்தில் இருந்து அவர் கூட ஒரு 10 வருஷம் தொண்டு செஞ்சுருக்கேன். முருகனுடைய திருப்பணியில் அவரை பார்த்து தான் எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு உந்து சக்தி கிடச்சிது. இந்த மாதிரி இறைவனுடைய திருப்பணியில் பக்த கோடிகளை இணைக்கணும், மக்களை ஒன்று திரட்டினாதான், மக்களும் சுவாமியும் ஒன்றா சேர்ந்தாதான் அந்த கோவில் வந்து சுபிக்ஷம் அடையும், சுவாமி மனம் குளிர்வார் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்தது விஸ்வநாத ஐயர் மூலியமாக தான். அது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி விழா வந்து 9வது வருஷமாக செயல்பட்டுட்டு இருக்கு.
அமைப்பு வந்து இன்னைக்கு சீரும் சிறப்பு.
அது திருப்பணியாக இருக்கட்டும், ராஜகோபுர திருப்பணியாக இருக்கட்டும், இந்த வருஷம் வந்து விசேஷமாக சண்முகருக்கு வந்து 6 குண்டம் போட்டு 30 சிவாச்சாரியரை வச்சு மகா கணபதி யாகம், சண்முகர் யாகம், சோடசலட்சுமி யாகம், நவச்சண்டி யாகம் அப்படின்னு 5 நாள் நடக்கிறது. அதோட 10,000 பேருக்கு சாப்பாடு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ராஜகோபுர திருப்பணிக்கு தினமும் ஒரு மீட்டிங் நடக்குது. இந்த ஸ்ரீபாத அமைப்பு வந்து சுவாமிக்கு அந்த விஸ்வநாதையர் ஆரம்பித்த அந்த தோலுக்கு சுவாமிக்கு தோல் கொடுக்கக்கூடிய நண்பர்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் ஸ்ரீபாதம்னு இப்போ ஒரு அமைப்பு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்து பெரிய பில்லர்களாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த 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 பெருமையும் இந்த புண்ணியமும் இந்த திருப்பணியோடைய சத்காரியங்களும் இப்படி நடக்குன்னா அதில் வந்து விஸ்வநாத ஐயனுடைய எண்ணங்கள் முழுமையாக ஆக்குபை பண்ணியிருக்குங்கிறத ரொம்ப பெருமையோடு என்னால் சொல்ல முடியும்.
இந்த பதிவு இப்பொழுது அல்ல, 2009 முதல் முதலில் muruganadiargal YouTube சேனலில் ஆரம்பிக்கும் போது எடுக்கப்பட்ட முதல் பதிவாகும். அதேபோல் muruganadiargal YouTube சேனலில் முதல் முதல் KUMARAN KUNDRAM Murugan என்ற அழகிய தொகுப்பை இந்த சூரசம்ஹார முருகனை அப்லோடு செய்துள்ளேன். இது மிகவும் பெருமை மிக்க விஷயமாக muruganadiargal YouTube சேனலுக்கு உள்ளது. அதே போல் இந்த தொகுப்பினை என் தந்தையார் திரு விஸ்வநாதன் சுவாமிநாதனுக்கு அர்ப்பணிக்கிறேன். அவருடைய பொற்பாதங்கள் என்னுடைய நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு அவர்கள் ஆசீர்வாதத்துடன் இந்த யூடியூப் சேனலை நடத்தி வருகிறேன் என்பதை பெருமையாக சொல்லிக்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சங்கா கரோகரா, KUMARAN KUNDRAM Saminatha சுவாமிக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.